நடந்திருக்கு. சென்னையிலேருந்து ஒருத்தங்க வந்திருக்காங்க. அதுங்காட்டி நான் லைவை கட் பண்ணிட்டேன். மீண்டும் லைவ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்க, ஒரு விஷயம் நடந்திருக்கு. இங்கே பாருங்க, என்னுடைய பக்தர் ஒருவர் சென்னையிலேருந்து என்னை வந்து பார்க்க வந்திருக்காரு. அவருக்கு என்ன நடந்திருக்கு, ஏது நடந்திருக்குன்னு கண்டிப்பாக போக போக தான் தெரியும். என் என்னென்னமோ வாங்கிட்டு வந்திருக்காங்க என்னை பார்க்கறதுக்கு. அவரே சொல்லுவார் பதில். என்ன நடந்துச்சு உங்களுக்கு?
வணக்கம்மா. என் பேர் வினோத்மா. நான் சென்னையிலேருந்து வந்திருக்கேன். அம்மாவை நான் மூணு மாதத்துக்கு முன்னாடி பார்க்க வந்திருந்தேன். அம்மா டைம் கொடுத்துருந்தாங்க. ஒரு முப்பது நாள் இல்லாட்டி அறுபது நாளுக்குள்ளே எனக்கு கன்ஃபார்மாக வேலை கிடைக்கும்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி எனக்கு வேலை கிடச்சிச்சு. இப்போ நான் சம்பளம் வாங்கிட்டு அம்மாவை பார்க்க வந்திருக்கேன். காணிக்கை செலுத்துறதுக்காண்டி வந்திருக்கேன் நான்.
என்ன உங்களுக்கு என்ன வேலை நடந்திருக்கு?
அம்மா
என்ன வேலை கிடைச்சிருக்கு?
ஏதோ பரவாயில்லம்மா, சும்மா இருந்ததுக்கு ஏதோ பெரிய வேலைன்னு சொன்னீங்க, ஏதோ கிடைச்ச வரைக்கும் போதும்னு இருக்கோம்.
எனக்கு நாலு மாசமா சும்மா இருந்தேன். நான் அம்மா கிட்ட வந்தேன். நான் இதுக்கு முன்னாடி நான் ஒரு ஒரு கம்பெனியில் சேர்ந்துருந்தேன். அப்பவும் அம்மாவை தான் வந்து பார்த்தேன். அப்பவும் கிடச்சிருந்துச்சி. திரும்ப காணிக்கை கொடுத்துட்டு திரும்ப ரெண்டாவது கம்பெனிக்கு நான் அம்மா மூலியமாக தான் வந்தேன். இப்போ ரெண்டாவது கம்பெனியும் கிடச்சி நல்லா இப்போ போய்கிட்டு இருக்கேன். இப்போ மொதல் சம்பளம் வாங்கிட்டு அம்மாவை பார்க்க வந்திருக்கேன்.
முதல் மாதம் சம்பளத்தை வாங்கிவிட்டு என்னை பார்க்க வந்திருக்காங்க. சென்னையிலேருந்து வந்த என்னுடைய பக்தர்கள். பாருங்க, எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. மெய் சிலுக்குது. என்னுடைய மெய் ரொம்ப சிலுக்குது. இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இது mathurakaali அம்மனோட ஆசீர்வாதம் தான் கண்டிப்பா எல்லாத்துக்குமே.
கண்டிப்பாக.
இது போல எல்லா விஷயங்களும் நடக்கணும்னு சொல்லி எல்லா வல்ல mathurakaali பிரார்த்தனை பண்ணிக்கலாம். கண்டிப்பா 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 நிச்சயம் ஜெயிப்போம். நிச்சயம் நம்ம கண்டிப்பா நல்லா இருப்போம். மிக்க சந்தோஷம், மிக்க சந்தோஷம். வாங்கிக்கலாமா? நமச்சிவாய. இந்த விளக்கு எடுத்து எண்ணெயில ஊத்தி போட்டுருங்க.
சரிங்க.
முதல் மாச சம்பளத்தை கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க.
பத்தாயிரத்தி இரநூறுவா.
பத்தாயிரத்தி ஒரு ரூபாய் அந்த அன்னதானத்துக்கு வச்சுக்குவோம்.
ஆ, மீண்டும் மீண்டும் அவளுக்கு நல்ல வேலை கிடைக்கணும், நல்லா
கண்டிப்பாக.
கண்டிப்பா இதுல இருந்து நல்ல வேலை கிடைக்கணும்னு கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கலாம்.
செய்கிறோம்மா.
கண்டிப்பா இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கணும்.
ஆமாம்மா, எனக்கும் ரொம்ப உடம்பு சரியில்லைம்மா.
கண்டிப்பா கண்டிப்பா பாத்துக்கலாம்.
சரி.
கண்டிப்பா பாத்துக்கலாம். நல்லா இருப்பீங்க. நல்லா விளக்கு கூத்துங்கம்மா, விளக்கு கூத்துங்க. என்ன ஊர்ல இருந்து வந்திருக்கீங்கம்மா?
நான் சென்னையிலேருந்து வந்திருக்கேன்.
சென்னையில இருந்து மறுபடியும் ஒருத்தவங்க வந்திருக்காங்க. என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
பாப்பா கல்யாணம் பண்ணணும்னு. ஆ ஆ ஆயிடுச்சுமா, மாசமா இருக்கா.
பாப்பாக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? என்ன மாசமா இருக்காங்களோ?
ஆமாம்.
ரொம்ப சந்தோஷம். என்னால இன்னைக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. இந்த நாள் இனி நாள் அமைய எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். அதனால எனக்கு சீர் கொண்டு வந்திருக்காங்க. ஆஹ் என்னது புடவை, வளையல், என்னென்னமோ கொண்டு வந்திருக்காங்க. எனக்கு சீர் கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப இது சந்தோஷமா இருக்கு. ஆஹ் எப்படி சொல்றதுன்னே தெரியல. இங்க பாருங்க மக்களே, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த நாளுக்கு காத்திருக்கிற மாதிரி இருக்கு. வாங்கிக்கலாம்.
நல்லபடியாக அந்த அம்மாவுக்கு ஆண் குழந்தை பிறக்கணும்மா.
கண்டிப்பா ஆண் குழந்தை பிறக்கணும் கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மிக்க நன்றி, நன்றி, நன்றி.
அம்மா என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
அம்மா நாங்கள் ஒரு ஒன்றரை வருஷம் முன்ன வந்தோம்மா.
அம்மா நீங்க என்ன ஊருங்கம்மா?
அம்மா நாங்கள் குடியாத்தம்.
குடியேத்தம். சொல்லுங்கம்மா, என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
முன்ன வந்து நான் எங்கள் வீட்டுக்காரருக்காக கேட்டேன்.
ஆ.
அப்புறம் எங்கள் பையனுக்கு குழந்த பிறக்கணும்னு வேண்டினேன்.
குழந்தை பிறந்துருச்சா?
குழந்த பிறந்துருச்சு. பையன் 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 பிறந்திருக்கு.
என்ன குழந்தை பிறந்திருக்கு? மா பையன் பிறந்திருக்காம்மா. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். அதனால அவங்களால முடிஞ்ச ஒரு சிறிய என்னென்ன என்ன கொண்டு வந்திருக்கீங்க?
அம்மா ஆ காணிக்கை ஐயாயிரத்தி ஒரு ரூபா கொடுக்குறேன்.
ஐயாயிரத்தி ஒரு ரூபாய் கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். இதுவும் அன்னதானத்துக்கு பயன்படுவோம்.
அது இந்தாம்மா தட்டோடு இதை கொடுங்க. அது பூ வச்சு கொடுக்கணும்னா அது.
வாங்கப்பா, என்ன விஷயமா வந்திருக்கீங்க? எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க? கண்டிப்பா வீடு இடமாற்றம் செய்து கொண் கொன்றவரை வருடமாக திருமணம் மனதில் ஒரு பெண்ணை நினைத்து உள்- உழந்தே நம்மா நல்ல முறையாக முடிச்சு வணங்க வேண்டும். கண்டிப்பா உங்களுடைய விஷயங்கள் நல்ல முறை நடக்கணும். நன்றி அம்மான்னு சொல்லி ஒருத்தங்க மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப நன்றி, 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 நன்றி. இது யாரோட இது?
இது நம்மளுக்கு.
என்ன விஷயத்துக்கு கொண்டு வந்திருக்கீங்கம்மா?
இதை வந்து நான் ஆறு மாசம் முன்ன வேண்டிட்டு போனேன். கஷ்டமா இருக்குது எனக்கு, கால் ஒரு ஒரு பங்கு கூட இல்லை அப்படின்ட்டு. அப்புறம் வசதி வந்துட்டு நான் அன்னதானத்துக்கு.
ஒருத்தங்க அன்னதானத்துக்கு அரிசி சீப்பம் கொண்டு வந்திருக்காங்க. என்ன ஊர் நீங்க?
நான் ராசிபுரம்.
ராசிபுரத்துல இருந்து ஏதோ உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. கால் வலி ஏதோ தொந்தரவு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
கால் வலி இல்லை, ஒரு கிராம் தங்கம் கூட இல்லை, ரொம்ப கஷ்டம் சொல்லுவாங்க.
ஒரு கிராம் தங்கம் கூட இல்லையா? கால் வலி இல்லையா?
என்கிட்ட இல்லை, ரொம்ப கஷ்டம்,
மன்னிக்கணும், கால் வலிக்கு இல்ல. ஒரு கிராம் தங்கம் கூட எங்ககிட்ட இல்ல. நாங்க நல்ல முறையா கஷ்டப்படுறோம்.
ரொம்ப கஷ்டம்.
அதுல இருந்து எங்களுக்கு முன்னேத்தி கொடுன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு எப்படி மாற்றம் வந்திருக்கு? அதனால அரிசி ஒரு சிப்பம் எடுத்துட்டு வந்திருக்காரு.
அதனால வந்து
வாங்கம்மா, என்ன விஷயம்?
எங்களோட எங்களோட வீட்டு காப்பாற்றி கொடுத்தீங்க. அதுக்கு வேண்டி
என்ன வீடு காப்பாத்தி விட்டோம்? எதுக்கு
சொத்து பிரச்சனைகள் இருந்தது. எங்க குடியிருக்கிற வீட்டை அம்மா அம்மா பார்த்தா வீடு கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அம்மாவை எல்லாம் காப்பாற்றி முடிச்ச பிறகு குறுக்க திரும்பிட்டாங்க. அது எங்களுக்கு மீண்டு வந்துருச்சு.
வீடு? வீடு கிடைச்சிருச்சு.
கேஸ் போட்டிருந்தாங்க, அது எங்களுக்கு
கேஸ்
கேஸ்
சாதகமா.
போட்டிருந்தாங்க, தீர்ப்பாயிருச்சு.
போட்டிருந்தாங்க. உங்க பக்கம் கேஸ் தீர்ப்பாயிடுச்சு. பாருங்க மக்களே, ஒரு அம்மா வந்து கேஸ் போட்டிருந்தாங்க அவங்க சொத்து மேல. அந்த சொத்து வந்து அவங்களுக்கு தீர்ப்பாயிடுச்சு. அதனால அதுக்கு ஒரு அவங்களால முடிஞ்ச நன்கொடைய கோவில் கட்ட தரேன்னு சொல்லி எடுத்துட்டு வந்திருக்காங்க.
ஆமாம், நானாக கும்பிட்டு போனேன். அம்மாவாக கேட்கவே இல்லை.
கண்டிப்பா, கண்டிப்பா. ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நானாக தான் மனசு கும்பிட்டு போனேன். உங்க பிரியன்னு சொல்லுச்சு அம்மா. அதனால எங்களால முடிஞ்சதை நான் கொண்டு அம்மா எங்ககிட்ட கேட்கவே இல்லை. உங்க பிரியன்னு சொன்னாங்க.
சரி, வாங்கிக்கிறேன். கண்டிப்பா, கண்டிப்பா வாங்கிக்கிறேன்.
பத்தாயிரம் ரூபாய் இந்தாங்கம்மா.
ரொம்ப நன்றி, நன்றி. <laughs>
அம்மா, எங்கள் பையன் ஃபாரின் போகணுன்னு வேண்டின்னு போனேன்.
மகன் வெளிநாடு போகணும்னு நினைச்சிட்டு போனீங்க. ஆ.
ம் அவன் போயிட்டுருக்கான் போயிட்டான் சிங்கப்பூர் போயிருக்கான்.
இப்ப மகன் வெளிநாடு போயிட்டா அப்படி எந்த நாட்டுக்கு போயிருக்கா அப்படி? சிங்கப்பூர் போயிருக்காங்க. வேலைக்கு போயிருக்காரா?
ஆமாம், வேலைக்கு தான் நடந்துருக்கு.
இப்ப நல்ல முறையா வேலை நடந்திருக்கு. அதனால கோவில் கட்டுறதுக்கு
வேலை தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமா, மற்றபடி எதுவும் இல்லை. பத்தாயிரத்தி அஞ்சு ரூபா நாங்கள் வாங்கி நாங்கள் திருப்பத்தூர்.
நீங்க என்ன ஊர்ல இருந்தும்மா வந்திருக்கீங்க? சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷம். ஹாய், இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்க, நல்ல விஷயங்கள் பார்க்க, நல்ல விஷயங்கள் தெரிஞ்சுக்க என்னுடைய சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணுங்க. கண்டிப்பா இது கோவில் கட்ட யூஸ் ஆகும்னு நம்ம கண்டிப்பா பயன்படுத்திக்கலாம். நல்லதே நடக்கணும்னு சொல்லி mathurakaali பிரார்த்தனை பண்ணிக்கலாம். வேற யாராவது இருக்கீங்களா? என்னுடைய வியூவர்ஸ்ட்ட பேசுறதுக்கு யாராவது பேசுறீங்களா? ஏதாவது சொல்றீங்களா? கோவிலை பத்தி யாராவது பேசுறீங்களா? மக்கள்கிட்ட இது நடந்ததெல்லாம் உண்மையான்னு, இந்த வேண்டுதல் எல்லாம் உண்மையா நடந்துச்சா?
உண்மையா நடந்தது. உண்மையா நடந்ததுதான்.
உண்மையா நடந்தது தான்.
உண்மையா நடந்தது.
சில பேர் வந்து ஃபேக்கு இல்ல அப்படிலாம் கிடையாது அப்படிங்கிறாங்க.
இல்லம்மா,
அது உண்மையா பொய்யான்னு உங்களாட்ட இருக்கிற மக்கள்கிட்ட கேட்டாதான் கண்டிப்பா இந்த உண்மைகள் தெரியும். அதனால நீங்க தான் இதுக்கு பதில் சொல்லணும்.
நடந்தது உண்மைதாம்மா.
நடந்தது உண்மைதான்.
பொய்யெல்லாம் சொல்ல முடியுமாம்மா?
பொய்யெல்லாம் சொல்ல முடியாது.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. ஒரு விஷயம், என்னுடைய பக்தர் ஒருத்தர் இப்ப பார்த்தேன். என்னுடைய mathurakaliyamma அப்படின்னு சொல்லிட்டு என்னோட பேரை க பச்சை குத்திருக்காங்க. இப்பதான் குத்திருப்பாங்களாட்டுது. அது யாருன்னா இந்த குமார், பெங்களூர் குமார், வா குமார் பின்னாடி. இங்க பாருங்க, நானே இப்பதான் பார்த்தேன். ஜஸ்ட் மக்கள் வந்து காணிக்கை கொடுக்கும் போது வரும்போது தான் பார்த்தேன். என்னுடைய mathurakaliyamman அப்படிங்கிற பேரை, ஸ்ரீ மதுரகாளியம்மா அப்படிங்கிற பேரை வந்து ஒரு பக்தர் நெஞ்சில பச்சை குத்திருக்காரு.
அந்த அம்மா தாம்மா வேண்டின்னுக்கிறேன். எ- எல்லாம் அறுபது வருஷமா எங்களை எல்லாம் மோசம் பண்ணிட்டாங்கம்மா. இந்த அம்மா விட்டா எங்களுக்கு வேற யாரும் இல்லம்மா. ஒரு ஒரு நாளைக்கு இந்த அம்மா வேண்டாத நாள் இல்லை. இந்த அம்மா கிட்ட ரெண்டு வருஷமா மூணு வருஷம் கிட்ட வாங்கிட்டு வந்துனுக்குறேன். இந்த அம்மா வேண்டாத நாள் இல்லை. இந்த தெய்வம் தான் காப்பாத்தணுமா, எங்களுக்கு வேற யாருமே இல்லம்மா.
கண்டிப்பா குமார், நீங்க நினைச்ச காரியம் கண்டிப்பா நல்ல முறையா வெற்றியாகும். நீங்க ஜெயிப்பீங்க. நீங்க கவலைப்பட வேணாம். உங்களுடைய காரியத்தை மதுரகாளியோட பாதத்துல வைங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும். கண்டிப்பா நல்லது நடக்கும். கண்டிப்பாக. சரி, இப்ப பூஜை நடக்க போகுது. கண்டிப்பா பூஜை பார்க்குறவங்க நம்ம பூஜை பார்க்கலாம். ஆனா ஒரு ஏதோ கமெண்ட்ஸ் பண்ணிருக்கீங்க. ஒரு கால் வரலம்மா, காலில் ஒரு கால் ஏதோ உங்களுக்கு காலில் ப்ராப்ளம் மாட்டேங்குது. கால் வந்துச்சுன்னு பண்ணியிருக்கீங்களா, கால் வரலன்னு பண்ணியிருக்கீங்களா தெரியல. மொத்தத்தில் ஏதோ ஒன்று பண்ணியிருக்கீங்க. அம்மா நான் தனபால் தனபால் கண்டிப்பா உங்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்குன்னு கண்டிப்பா கண்டிப்பா உங்களுக்கு நல்லதா நடக்கும். அம்மா வணக்கம். திருமணம் மாசி பத்து ஆண்டுகளாக திருமணம் ஆசி பத்து ஆண்டுகள் ஆகுதம்மா, இன்னும் குழந்தை வரம் இல்லை. கண்டிப்பா உங்களுக்கு குழந்தை வரம் இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க. கோவில் வந்து கண்டிப்பா என்ன பாருங்க, அம்மன்ட்டு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நான் ரொம்ப நாளா வரணும் நேரலை தொடர்பில் அம் ஏம்மா என்னுடைய சேனல் வீடியோ எடுக்க யாரும் இல்லை. சேனல் யார்ட்டையும் நான் வீடியோ கொடுக்கறதில்ல. நானே வந்து சேனலை வீடியோ எடுத்து நானே என் ஃபோனில் தான் போட்டுட்ருக்கேன். அது முதல்ல சொல்கிறேன். அருண் சொல்லிட்டு ஒருத்தர் எடிட்டிங் பண்ணி தந்துட்டுருக்காரு. அவர் மூலியமாக தான் வீடியோஸ்லாம் போயிட்டுருக்கு. இது நான் எதுவும் இப்போ சேனல்கிட்ட யார்ட்டையும் கொடுக்கறதில்ல. ஸோ வந்து எந்த உண்மை விஷயங்கள் எதுவும் போட மாட்டேங்கிறாங்க. ஸோ அதனால் நம்மளால் முடிஞ்சது எல்லாமே நம்ம போட்டுடலாம்னு சொல்லிட்டு போட்டுட்ருக்கோம். அம்மா எப்படி இருக்கீங்க? நான் தென்காசி சுகந்தி. சுகந்தி நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். மதுரம்மா அவர்கள் துணை. கண்டிப்பாக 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 நான் துணையாக நான் இருக்க மாட்டேன். நான் நான் mathurakaliyamman கிடையாது. கருவறையில் இருக்கவங்க தான் mathurakaliyamman. நான் அவங்களுடைய பொண்ணு. நான் என்னமோ சொல்லியிருக்கீங்க. யார் கமெண்ட்ஸ் பண்ணாலும் தயவுசெய்து இங்கிலீஷில் கமெண்ட்ஸ் பண்ணாதீங்க, தமிழில் போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கு ஒரு நல்ல பதில் கிடைக்கும். நான் இப்போ அருள்வாக்குக்கு உட்கார போகிறேன். கூடிய சீக்கிரம் இப்போ பூஜை நடக்க போகுது, அதனால் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வைக்கிறேன். மிக்க நன்றி. லைவ் பார்த்தவங்க அனைவருக்கும். லைவை மிஸ் பண்ணவங்க கண்டிப்பாக வருத்தப்பட வேணாம். கண்டிப்பாக மறுபடியும் லைவில் நான் வருவேன். கண்டிப்பாக நான் உங்களை பார்க்குறேன். சீக்கிரம் வரணும், உங்களை பார்க்கணும். கண்டிப்பாக வாங்க. கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். வாங்க, முன்னாடி வந்து பேசுகிறதா இருந்தால் பேசுங்க. வாங்க வாங்க ஐயா வாங்க. உங்கள் பேர், உங்கள் ஊர், என்ன ஊர்லேருந்து வந்திருக்கீங்கன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். அம்மா நான் ரொம்ப நாளாக வரணும், எனக்கு நினைத்த முடியலம்மா. கண்டிப்பாக ஒரு தீபம் ஏற்றுங்க. என்கிட்ட வரணும்னு நினச்சி தீபம் ஏற்றுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது தான் நடக்கும். எங்கள் பக்தர் ஒருத்தர் ஏதோ பேசுகிறாரா கேட்கலாம்.
வணக்கங்க. பத்ரகாளி அம்மா ஆசீர்வாதம் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். என் சொந்த ஊர் மதுரை, இப்போ இருக்கிறது சென்னை.
அழுகாதீங்க ஐயா.
சென்னைக்கு வந்திருக்கோம். என் பையனுக்கு ஒரு காரியமாக வச்சுருக்கோம். பையனுக்கு வேலை கிடச்சிருக்கு நல்ல முறையில். இன்னும் ஒரு வேலையும் வச்சு நினச்சிருக்கேன், அது நிறைவேறணும். எனக்கு காலைக்கு நல்லா சுகத்தை கொடுக்குது. இப்போ இங்கே வந்தேன், நடந்து கூட வர முடியல. இப்போ நான் நிற்கிறேன்னு சொன்னால் அந்த வலி எனக்கு போயிடுச்சு. நீங்கள் நினைக்கலாம் இதெல்லாம் சும்மா ஏதோ பேசுகிறாங்க வைக்கிறாங்கன்னு சொல்லி, எல்லாம் உண்மை, உண்மையான சம்பவம் நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொன்னால் அந்த மதுரை காளியம்மனுடைய ஆசீர்வாதம் தான். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். உங்கள் சேலம் mathurakaliyamman தான். நான் இதோட லைவை முடிச்சுக்கிறேன். மீண்டும் வந்து திங்கட்கிழமை லைவ் போடுறேன். மிக்க நன்றி. நன்றி அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். கண்டிப்பாக என் குருவு எனக்கு ஒரு குருவாக்கு சொன்னார், தெய்வம் வந்து பேசும் என்று. ஆனால் இன்னும் பேசவில்லை. அம்மா எப்படி இருக்கீங்க அம்மா? என் மகள் ஒன்பதாவது படிக்கின்றாள். எந்த விஷயம் பாஸ் பண்ணி கண்டிப்பாக பாஸ் பண்ணிடுவா, கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக பாஸ் பண்ணணும்னு கடவுள்கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நல்ல வேலை கிடைக்கணும் அம். நல்ல வேலை கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக. அம்மா என் கை கை கால் வராமல் இருக்கு பதினேழு வருஷம். ரெண்டு டைம் நீங்கள் வந்தீங்களா இல்லை வரணுமா அதை மட்டும் சொல்லுங்க, கண்டிப்பாக பார்த்துக்கலாம். சரியா? நான் வந்து அருள்வாக்குக்கு டைம் ஆச்சு. மிக்க அனைவருக்கும் நன்றி. கண்டிப்பாக நான் இந்த இதை முடிச்சுக்கிறேன். மீண்டும் பார்க்கலாம்.